சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகி வரும் நிலையில் திமுகவில் உட்கட்சி பிரச்சினை நாளுக்கு நாள் வெடித்து வருகிறது. இந்த நிலையில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற திமுக வடக்கு மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்த அமைச்சர் நேரு, அமைச்சர் Regupathy, அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோரை வழிமறித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக மாநகர செயலாளராக இருந்த செந்தில் கடந்த டிசம்பர் மாதம் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்தார். அவர் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதியின் கணவராவார். இந்த நிலையில் அவர் உயிரிழந்ததை தொடர்ந்து அவர் வகித்து வந்த திமுக மாநகர செயலாளர் பதவி இன்று வரை காலியாக இருக்கிறது. இந்த நிலையில் அந்த பதவிக்கு திமுக கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள், கட்சிக்காக உழைத்த மூத்த நிர்வாகிகள் பலர் திமுக கட்சி தலைமையிடம் தங்களுக்கு அந்த பதவி தர வேண்டும் என்று தங்களது ஆதரவாளர்களோடு கேட்டுக்கொண்டிருந்தனர். மாநிலங்களவை உறுப்பினர் எம். அப்துல்லாவின் ஆதரவாளரான ராஜேஷ் என்பவரை திமுக கட்சி தலைமை புதுக்கோட்டை மாநகர பொறுப்பாளராக அறிவித்தது. இந்த நிலையில் கட்சிக்காக உழைத்த பல மூத்த உறுப்பினர்கள் திமுகவில் இருக்கும் நிலையில் இந்த பொறுப்பை ராஜேஷுக்கு வழங்கியதால் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பால்பண்ணை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக வடக்கு மாவட்ட பூத் கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KNNehru, அமைச்சர் Regupathy, அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோரை வழிமறித்த திமுக வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் திமுகவினர் திமுக மாநகர பொறுப்பாளரை மாற்ற வலியுறுத்தி கைகளில் பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அமைச்சர் KN நேருவோடு கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு அவரை கூட்டத்திற்கு உள்ளே நுழைய விடாமல் தடுத்தனர். இந்த சூழலில் அமைச்சர் KNNehru தொண்டர் ஒருவரை அடிக்க முயன்றதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. சமீபத்தில் 2026 தேர்தலுக்காக ஓரணியில் தமிழகம் என ஸ்டாலின் அறிவித்த நிலையில் உடன்பிறப்புகள் இப்படி மோதிக்கொள்வதால் திமுகவினரே முதலில் ஓரணியில் இல்லை என்றும், இப்படித்தான் கடந்த ஆண்டு கோவைக்கு சென்ற அமைச்சர் KNNehru முன்னாடியே பெண் கவுன்சிலர் ஒருவர் உழைத்தவர்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் இல்லை என பேசினார். இந்த ஆண்டு புதுக்கோட்டை என இருக்கையில் இப்படியே சென்றால் 2026க்குள் திமுகவுக்கு பெரும் சறுக்கலை சந்திக்கலாம். திமுகவில் உழைத்தவர்களுக்கு பதிலாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் மூலமே பதவி வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கூட்டணி கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக திசைக்கொன்றாக முறுக்கிக் கொண்டு வருகின்றனர்.